இப்ப ரீல்ஸினுடைய நிலைமையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு தெரியுமா? முஸ்லிம் பெண்கள் அவங்க ரீல்ஸ் போடுறதெல்லாம் இப்போ வந்து ஒரு ஃபேமஸ் ஆகி கொண்டிருக்கிறது. சமீபத்திலே ஒரு இஸ்லாமிய பெண்மணி பர்தாவை அணிந்து கொண்டு அதுல ஒரு ரீல்ஸ் மோகம், சினிமாவினுடைய பல விஷயங்களை செய்து காட்டி ஆடல் பாடல் கூத்து இது போன்ற விஷயங்களை செய்துவிட்டு, இதுதான் என்னுடைய சுதந்திரம், இதுதான் நான் கத்துக்கிட்ட பாடம். அதுக்கு என்ன மனநிலை தெரியுமா? அதிகமானவர்கள் எப்படி செய்கிறார்கள் என்ற பார்வை மனநிலை வந்து தவறான ஒரு வழிகட்டை நோக்கி போகக்கூடிய ஒரு நிலைமையும் வந்து கொண்டிருக்கிறது. அப்ப நேர்மைன்னா அப்படி கிடையாது. நகைதான் என்று தெரிந்தும் 42 லட்சம் ரூபாய் அளவுக்கு மதிப்புள்ள ஒரு பொருள் அனாதையா கிடக்கு என்று தெரிந்தும் ஒரு குப்பை அள்ளுறவங்க இந்த நேர்மை பாருங்க. நேர்மை என்பது என்னதான் இணை வைப்பாளராக இருந்தாலும் இணை வைப்பாளர் தான், மறுமையை நம்பாதவர்கள் தான். ஆனால் அந்த நேர்மையின் பார்வையை நம்ம கவனிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்போ 41 42 லட்சம் அளவுக்கு பொருளாதாரத்தை விற்றால் இன்னைக்கு ஒரு வீடு வாங்கிடலாம், ஒரு இடம் வாங்கிடலாம். ஆனால் அடுத்தவங்க காசு நமக்கு எதுக்கு என்ற அந்த நேர்மை பார்வை என்பது எல்லா மனிதரிடத்திலையும் வரணும்.
அன்பிக்கினிய சகோதரர்களே, மறுமையை நம்பக்கூடிய ஒரு மூமினாக இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில் மூமின்களுக்கென்று ஏராளமான பண்புகள் இருக்க வேண்டும் என்று சொல்லி இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதில் ஒரு முக்கியமான ஒரு பண்பு என்னவென்று சொன்னால், நேர்மையாக இருக்கக்கூடிய ஒரு பண்பு. அது ஒரு மூமினிடத்தில் இருக்க வேண்டிய ஒரு முக்கிய பண்பாக இருக்கிறது. நேர்மை என்பது அல்லாஹ்விடத்தில் ஒரு உயர்வை தரும், நாளைக்கு மறுமை நாளில் அது ஒரு வெற்றியை தரும். நேர்மையின் காரணமாக அந்த வெற்றியை ரப்புல் ஆலமீன் நமக்கு இலகுபடுத்தக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கிறான். இந்த நேர்மை என்பது எப்படியெல்லாம் இந்த உலகத்திலே சோதிக்கப்படுகிறது என்று நாம் கவனித்தால், ஒரு சில விஷயங்களில் நம்முடைய நேர்மைகள் சோதிக்கப்படுகிறது. அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், ஒரு இடத்திலே நாம் பணி செய்கிறோம், வேலை செய்கிறோம். அப்படி வேலை செய்யக்கூடிய இடத்தில் நம்முடைய நேர்மை என்பது சோதிக்கப்படும். ஏனென்று சொன்னால், முதலாளிக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய அந்த இடைவெளியில் முதலாளிக்கு துரோகம் செய்கிற மாதிரி, அவரை ஏமாற்றுற மாதிரி, அவருக்கு ஒரு நேர்மை இல்லாமல் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு முறையை மனிதன் என்ற அடிப்படையில் மனுஷனுக்கு தோணும். அதே போல வியாபாரம் செய்யக்கூடிய இடங்கள், அதிலெல்லாம் நம்முடைய நேர்மை என்பது கேள்விக்குரிய ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒருவர் இருக்கிறார், ஒரு அடிமை இருக்கிறார். அவர் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு, அதே போல அவருடைய எஜமானுக்கு, அவருடைய முதலாளிக்கு கட்டுப்பட்டு நடந்து கீழ்ப்படிந்து நேர்மையாக இருந்து அவருக்கு விசுவாசமாக இருப்பார் என்று சொன்னால் அவருக்கு 2 மடங்கு கூலி இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்போ அவர் நம்பிக்கையாளர், ஈமான் கொண்டவர் என்ற அடிப்படையில் அவருக்கு ஒரு கூலி இருக்கிறது. அவர் அல்லாஹ்வை விசுவாசம் கொண்டிருக்கிறார், ஈமான் கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் அந்த எஜமானுக்கு, அந்த முதலாளிக்கு கட்டுப்பட்டு நேர்மையாக அவர் நடந்ததனுடைய காரணத்தினால் அதற்கும் கூலி இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அப்போ ஒரு முதலாளிக்கு வேலை செய்யக்கூடியவர்கள் எப்படி துரோகம் செய்வாங்க? நிறைய துரோகங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கும். இப்போ முதலாளி ஒரு பொருள், ஒரு கடையை வைத்திருக்கிறார். அவர் ஒரு பொருளுக்கு ஒரு விலையை சொல்லிட்டு போய் விடுவார். அங்கே வேலை செய்யக்கூடியவர் என்ன செய்வார்னு சொன்னா, எல்லாரையும் நம்ம சொல்ல வரவில்லை, ஆனால் சோதிக்கப்படக்கூடிய இடமாக அது இருக்கும். அப்ப வேலை செய்யக்கூடியவர் என்ன செய்வார்? முதலாளிக்கு விசுவாசம் இல்லாமல் நேர்மையற்றவராக இருந்தால் என்று சொன்னால் அவர் கொஞ்சம் கூடுதலான விலையை சொல்லலாம். அல்லது முதலாளி போன பிறகு அவர் திட்டலாம், இவரெல்லாம் ஒரு முதலாளியா அப்படின்னு சொல்லி சக ஊழியர்கள்ட்ட திட்டலாம். அவர் இருக்கக்கூடிய நேரத்தில் ரொம்ப விசுவாசமாக அவருக்கு விழுந்து விழுந்து ஒரு வேலை செய்வது போல அவரிடத்திலே காட்டிக்கொள்வது, அவர் போன பிறகு என்ன செய்யறது, சோம்பேறித்தனமாக அந்த வேலையை செய்வது, இப்படின்னு அந்த வேலை செய்யக்கூடிய இடத்தில் முதலாளி இருந்தால் ஒரு பார்வையும், முதலாளி இல்லை என்றால் ஒரு பார்வையும் செய்யக்கூடிய ஒரு நிலைமை என்பது வரும். அப்ப இதுல அவருடைய நேர்மை என்பது கேள்விக்குறியாக மாறுகிறதா இல்லையா? அப்ப இதுல அல்லாஹ் கவனிக்கிறான், அதே நேரத்தில் அல்லாஹ்வினுடைய பார்வையும் இருக்கிறது என்ற ஒரு நேர்மையும் ஒரு மனிதனிடத்திலே இருக்க வேண்டும். நம்ம ஒரு செய்தியை கேள்விப்பட்டிருக்கிறோம். சவுதி அரேபியாவில் பாலைவனம் இருக்கிறது. அப்ப அங்க ஒருத்தர் ஆடு மேய்க்கிறார். பாலைவனம், யாரும் இல்லாத ஒரு இடத்துல ஒரு கிராமவாசி, ரொம்ப அவங்களுக்கு படிக்க எழுத படிக்க எதுவுமே தெரிஞ்சிருக்காது, உலகத்தை பற்றிய எந்த அறிவும் இருக்காது. அப்படியான ஒருவராக அவர் என்ன செய்றாங்க, இருப்பாங்க. இப்போ ஆடை மேய்த்து கொண்டிருக்கிறார்கள் கூட்டமாக. முதலாளி தான் அதை செய்யறாரு, அனுப்புறாங்க, அந்த வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ அங்க ஒருவர் வருகிறார், கார்ல வர்றார். வந்தவர் என்ன செய்யறாருன்னா, நீங்க ஒரு ஆட்டை மட்டும் எனக்கு கொடுங்க, முதலாளி எங்கே இருக்கிறார் தெரியாது, நீங்க ஒரு ஆட்டை கொடுங்கள் என்று கேட்கிறார். யார்கிட்ட? அந்த ஆடு மேய்ப்பவரிடத்துல, அந்த வயசான நபரிடத்துல. நான் ஒரு அமௌண்ட் தர்றேன், பணம் தர்றேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பேரம் பேசுகிறார். அதை பேரம் பேசுறது வீடியோ எடுக்கிறாங்க. ஆனா அந்த விவரம் இல்லாத அந்த முதியவர் அவர் ஒத்தே வார்த்தை சொல்றாரு, நான் கொடுக்க மாட்டேன், உங்க முதலாளி தான் பார்க்க மாட்டார்ல,
அவர் எங்க இருக்கிறாரு? அவர் எங்கே இருக்கிறாரு? சிட்டில இருக்கிறாரு. இது காட்டில் மேய்க்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. நீங்க ஒரு விலையை பேசி கொடுத்துட வேண்டியதானே என்று சொல்லும் போது அல்லாஹ் பார்க்கிறானா இல்லையா? அந்த முதியவர் சொன்னது என்னது? அல்லாஹ் பார்க்கிறானா இல்லையா? அவரு பார்த்தா என்ன, பார்க்காட்டா எனக்கு என்ன, இறைவன் பார்க்கிறான் என்ற அந்த நேர்மையான அந்த ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தி அதுக்கு பின்னால் அதை கூப்பிட்டு கௌரவப்படுத்தி பரிசெல்லாம் என்ன செஞ்சாங்க, கொடுத்ததை நாம் கேள்விப்படுகிறோம். அப்போ நேர்மை என்பது நமக்கு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கிறது. நேர்மைகள் பல கட்டங்களிலே சோதிக்கப்படும். இப்போ நம்ம வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறோம். வியாபாரம் செய்யும் போது நம்மிடத்தில் ஒருத்தர் நேர்மை இல்லாமல் நடந்துட்டார். அவர் என்ன செய்யறாரு, நேசா 10,000 ரூபா நோட்டுல 500 ரூபா கள்ள நோட்டை கொடுத்து விட்டார். இப்ப அந்த 500 ரூபா கள்ள நோட்டு நமக்கு வந்து விட்டது. நமக்கு தெரிகிறது இது 500 ரூபா கள்ள நோட்டு, இது வந்து கள்ள நோட்டு தான், நம்ம பார்த்தா கரெக்டா தெரியுது. நம்மளை ஒருவர் ஏமாத்தி விட்டார், நாம ஏமாந்து விட்டோம். இப்போ நமக்கு ஒரு சோதனை வருது. என்னன்னு, நம்ம கிட்ட அவர் எப்படி 10,000 ரூபா நோட்டுல சொருகி ஒரு நோட்டை தெரியாமல் கள்ள நோட்டை சொருகி விட்டாரோ, இப்போ நான் ஏமாத்தப்பட்டிருக்கேன்ல, நானும் இனிமே என்ன செய்யணும், அந்த 10,000 நான் வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல 10,000 நான் ஏமாந்தது போல அந்த 500 அப்படியே கொடுத்துட வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலை வரும். இன்னொரு கேள்வி வரும், என்னன்னு, என்னை ஏமாற்றியது போல நான் இன்னொருவரை ஏமாற்ற தயாரா இல்லை, அது கன்ஃபார்மா கள்ள நோட்டு தான், சரியில்லாத நோட்டு தான் என்று அதை கிழிச்சு போட்டுற வேண்டியதான். அப்ப அந்த நேர்மையின் பார்வை இரண்டு இடங்களிலே வெவ்வேறாக பார்க்கப்படுகிறது. நான் ஏமாற்றப்பட்டு விட்டேன் என்பதற்காக நான் மற்றவர்களை ஏமாற்றணுங்கிறது கிடையாது. நான் ஏமாற்றப்பட்டிருக்கலாம், இப்ப என்ன இருக்கு, நான் ஏமாறக்கூடாதா? மனுஷன் தானே, பலகீனமான ஆள் தானே. அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றை பற்றி குர்ஆனிலே பேசும்போது எப்படி பேசுறான் தெரியுமா? ஜின்களுக்கு ஒரு கட்டளை இடப்படும். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுவாங்க, இந்த கட்டடத்தை கட்டுங்கன்னு சொல்லி. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணித்தது தெரியாமலேயே ஜின்கள் வேலை செய்து கொண்டிருக்கும். அவங்க மரணிச்சிருவாங்க, பின்னாலதான் அந்த ஜின்களுக்கு தெரிய வரும். அப்ப ஜின்கள் சொல்லும், இவர் இறந்தது எங்களுக்கு தெரியாம போயிடுச்சே, தெரிந்திருந்தா நாங்க இந்த கட்டட பணி செஞ்சிருக்க மாட்டோம், அவர் உயிரோடு நின்று எங்களை கவனிக்கிறாரு நினைச்சு நான் செஞ்சிட்டு இருக்கிறேன், மறைவானது எங்களுக்கு தெரியல, அதனால இந்த இழிவை நாங்க சந்திச்சிட்டோம் சொல்லி ஜின்கள் சொன்னதாக திருமறை குர்ஆன் சொல்லுகிறது. அப்ப நாங்க ஏமாத்தப்பட்டது, அதாவது ஜின்களுடைய பார்வையில மறைவானது அல்லாஹ்வை தவிர யாருக்கும் தெரியாது, நாம ஏமாத்தப்பட்டுட்டோங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே ஒரு வரலாற்றை சொல்ற மாதிரி நாம ஏமாறுறோம், ஏமாந்துட்டோம், அதனால நான் மற்றவர்களை ஏமாற்றுவேன் என்ற மனநிலை ஒரு காலம் என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. நான் ஏமாந்துட்டு போறேன், இப்ப என்ன இருக்கு, அது பிரச்சனை இல்லை. ஆனால் மறுமை நாளில் அல்லாஹ் எனக்கு அதற்குரிய கூலியை தருவான், வெற்றியை தருவான் என்று உறுதியாக நம்ம நம்பணும். அல்லாஹ் மறுமை நாளை பற்றிய ஒரு செய்தியை திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான். இன்றைய தினம் யார் உண்மையாளர்களோ நேர்மையாளர்களோ அவர்களுக்கு அந்த நேர்மையினுடைய பரிசு கிடைக்கக்கூடிய ஒரு நாள் என்று சொல்லி அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப நம்முடைய நேர்மை என்பது பல கட்டங்களிலே சோதிக்கப்படும். அது மட்டும் இல்ல, வியாபாரத்தை பற்றி அல்லாஹ்வின் தூதர் அழகான ஒரு செய்தியை சொல்லி காட்டுறாங்க. வியாபாரம்னா என்ன தெரியுமா? இஸ்லாம் சொல்ற மாதிரி வேற எந்த சமுதாயமும் சொன்னதே கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க பாருங்க, வியாபாரத்தை யார் விற்கிறாரோ யார் வாங்குகிறாரோ ரெண்டு பேருக்கும் பிரியக்கூடிய உரிமை இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அவருக்கு வாங்குற வரைக்கும் பொருளை வாங்க போறாரு, வாங்கி பணத்தை கொடுக்கலான்னு பையில இருந்து எடுக்கிறாரு. எடுக்கிற கடைசி நொடியில அவருக்கு சொல்லுது, இந்த பொருள் சரியில்லை, வாங்கிட்டு போனா வீட்டுல பிரச்சனை வரும், அதனால எனக்கு இந்த பொருள் வேண்டான்னு அவருடைய உள்ளம் சொல்லி கடைசி நொடியில் அவர் மறுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. மறுத்து விட்டால் கோபப்படக்கூடாது. வியாபாரத்தை பற்றி இஸ்லாம் நமக்கு எப்படி கற்றுத்தருது பாருங்க, அதில் உள்ள நேர்மையை எப்படி சொல்லுது பாருங்க. கடைசி நொடியில் கூட அவர் வியாபாரத்தை முறித்து விட்டால் முறிக்கக்கூடிய உரிமை அவருக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லி இஸ்லாம் நமக்கு கற்றுத் தருகிறது. நீங்கள் பார்க்கலாம், ஒரு மார்க்கெட், சென்னையில ஒரு மார்க்கெட்டை நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த மார்க்கெட்ல என்னன்னு சொன்னீங்கன்னா, ஒரு பொருளை போய் நீங்க விலை கேட்பீங்க. விலை கேட்டுக்கிட்டு ஒரு 200 ரூபா பொருளா இருக்கும், அதை 1000 ரூபாம்பாங்க. 1000 ரூபான்னு சொல்லிக்கிட்டோம்னா 1000 ரூபாவா, நான் 200 ரூபா தானே நினைச்சேன், 300 ரூபா தானே நினைச்சேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதை வாங்காமல் நீங்கள் வந்து விட்டால் அந்த வாங்குற இடத்துல இன்னொருத்தன் பக்கத்துல நிப்பான், அவன் வந்து விலை கேட்டுட்டு இருப்பான். அதே நம்ம எப்படி விலை கேட்டுட்டு இருக்கிறோமோ அதே மாதிரி அந்த கடையில இன்னொருத்தர் விலை கேட்டுட்டு இருப்பாங்க. அவருக்கு பட்டார்னு ஒரு அடி விழும். ஏன் தெரியுமா? நீ விலையை கேட்டா வாங்கி ஆகணும். அப்ப 200 ரூபா பொருளை 800 ரூபா கொடுத்து என்ன செய்வேன், அப்படியே எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்குற மாதிரி தலையில கட்டி கண்டிப்பா விசாரிச்சா வாங்கி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வியாபாரம் செய்யக்கூடியதெல்லாம் சென்னையில சில மார்க்கெட்டில் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இன்னைக்கு அந்த மார்க்கெட்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல.
இன்னைக்கு அந்த மாதிரி தான் பிசினஸ் நடக்கிறதா அல்லது கொஞ்சம் மாறி இருக்காங்களான்னு தெரியல. இப்போ ஆன்லைன் பிசினஸ்லாம் வந்துடுச்சு. ஆனால் இப்படியெல்லாம் பொருளை வந்து அடுத்தவர்கள் மீது திணிக்க கூடாது, நேர்மையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இஸ்லாம் நமக்கு சொல்லி தருகிறது. அது மட்டுமா அல்லாஹ் நமக்கு நேர்மை சொல்றான்? நம்முடைய பேச்சில் நேர்மை இருக்கணும், நம்முடைய சொல்லுல நேர்மை இருக்கணும். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாக, நீங்கள் அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கள், வ கூலு கௌலன் சதீதா, நேர்மையான சொல்லை சொல்லுங்கள், நேர்மையா பேசுங்க. பேச்சில வந்து ஆளுக்காக, உறவினருக்காக, கூட்டத்துக்காக, பலத்துக்காக, அதிகாரத்துக்காக, எதிரால யார் இருக்காங்கிறதுக்காக பேச்சை மாத்தாதீங்க. நேர்மையா பேசுப்பா, உள்ளதை பேசு, சரியா பேசு, பேச்சில ஒரு தெளிவு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே நம்முடைய பேச்சில் நேர்மை இருக்க வேண்டும் என்று சொல்லி இறைவன் நமக்கு சொல்லி காட்டுறதை பார்க்கிறோம். இப்போ நம்மளை எல்லாம் பொதுவாக மனிதர்கள் விமர்சிக்கக்கூடிய நேரத்தில் எப்படி விமர்சிப்பாங்க தெரியுமா? அவரு வந்து ரொம்ப நல்லவருங்க, ரொம்ப நல்லவர் அப்படின்னா என்ன அர்த்தம்? பேச்சில நேர்மை இல்லைன்னு அர்த்தம். ஆனால் திருமறை குர்ஆன் நபிமார்களை விமர்சித்ததை பற்றி பேசுகிறது. நபிமார்கள் விமர்சனத்திற்கு உள்ளாயிருக்கிறாங்க. அந்த விமர்சனங்கள்ல எதிரிகள் வைத்த விமர்சனம் என்ன தெரியுமா? அவர் சகிப்பு தன்மை மிக்கவர், உண்மையாளர், நேர்மையாளர். எதிரிகள் சொன்னது. சுஹைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்கள பற்றி அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான், இன்னக அன்தல் ஹலீமுர் ரசீத், நீர் சகிப்பு தன்மையும் நேர்மையான ஒரு ஆளாகவும் இருக்கிறீர். நபிமார்கள் எப்படி விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்காங்கன்னு பாருங்க. நேர்மையான ஆளுங்கிறது அவங்களுக்கு விமர்சனம். அப்படியான ஒரு விமர்சனத்தை அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். அப்ப நம்ம வாழ்க்கையில நேர்மை என்பது ரொம்ப அடிப்படையாக இருக்கிறது. சமீபத்தில் ஒரு செய்தியை நம்ம கேள்விப்படுறோம். சென்னையில ஒரு சூழல் நடக்கிறது. என்ன என்று கேட்டால், கிட்டத்தட்ட 42 பவுன் அளவுக்கு ஒரு நகையை வந்து ஒரு பெண்மணி விட்டுட்டு போயிடுறாங்க. அப்போ குப்பை கிளீன் பண்ணக்கூடியவர்கள் அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ஒரு பெண்மணி பார்க்கறாங்க, அந்த நகையை எடுக்கிறாங்க, நகைன்னு தெரியுது, உடனே வந்து கொடுத்துட்றாங்க. பார்க்கிறோம், மறுமையை நம்பாத மக்கள் தான். இறைவன்ட்ட கூலி கிடைக்குங்கிறதுக்காக அதை செய்யல. ஒரு அடிப்படையான ஒரு நேர்மை, அடிப்படையான நேர்மை எவ்வளவு வருது பாருங்க, 41 அல்லது 2 பவுன் அளவுக்கு மதிப்பிலான நகையை நகைதான் என்று தெரிந்தும் 42 லட்சம் ரூபாய் அளவுக்கு மதிப்பில் உள்ள ஒரு பொருள் அனாதையா கிடக்கு என்று தெரிந்தும் அதுல வாழ்க்கையை செட்டில் ஆயிடலாம.
ஒரு குப்பை அள்ளுறவங்க அதை விற்று காசாக்கி ஒரு வீடு வாங்கினா இன்னைக்கு நிலைமை என்ன? இந்த நேர்மை பாருங்க. நேர்மை என்பது இதையெல்லாம் அல்லாஹ் கவனிக்க தான் செய்வான். என்னதான் இணை வைப்பாளராக இருந்தாலும், இணை வைப்பாளர் தான், மறுமையை நம்பாதவர்கள் தான். அதற்காக அவர்கள் தியாகம் செய்து அதை திருப்ப ஒப்படைக்கல. அவர்கள் ஏதோ ஒரு நேர்மை என்ற அடிப்படையில் அதை செய்கிறார்கள். ஆனால் அந்த நேர்மையின் பார்வையை நம்ம கவனிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்போ 41 42 லட்சம் அளவுக்கு பொருளாதாரத்தை விற்றால் இன்னைக்கு ஒரு வீடு வாங்கிடலாம், ஒரு இடம் வாங்கிடலாம். ஆனால் அடுத்தவங்க காசு நமக்கு எதுக்கு? அதை கொடுத்துருவோமே, அதுல என்ன கிடைக்கும், அதுல என்ன பரிசு தர்றாங்களோ அதுதான் பெருசு என்ற அந்த நேர்மை பார்வை என்பது எல்லா மனிதரிடத்திலையும் வரணும். அதை இஸ்லாம் நமக்கு என்ன செய்கிறது? அடிப்படையிலேயே நமக்கு கற்றுத் தருகிறது. நேர்மையா இருங்க, நேர்மையான சூழலை உருவாக்குங்க. அதிகமானவர்கள் செய்யக்கூடியதை நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னு சொன்னா சரி காணக்கூடாது. ஒரு இடத்துல இருக்கிறோம் அல்லது நம்ம ஒரு சமூகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வாழக்கூடிய நேரத்தில் அதிகமானவர்கள் எதை செய்து கொண்டிருக்கிறார்களோ அது நமக்கு சரி மாதிரி தோணும். அது நேர்மை கிடையாது. அதிகமானவன் சிகரெட் அடிப்பான், பீடி குடிப்பான், அல்லது வேற போதைப் பொருள் சாப்பிடுவான். அதிகமானவர்கள் சினிமா பார்ப்பாங்க, அதிகமானவர்கள் பிக் பாஸ் போன்ற நிகழ்ச்சிகள் பார்ப்பாங்க, அதிகமானவர்கள் ரீல்ஸ் பார்ப்பாங்க, அதிகமானவர்கள் ரீல்ஸ் முகத்தில் ஆடுவாங்க, பாடுவாங்க. இப்படியான அதிகமானவர்கள் எதையெல்லாம் செய்கிறார்களோ அதை சரிங்கிற மனநிலையில வரக்கூடாது. அதிகமானவர்கள் செய்தால் கூட நான் நேர்மையாக ரெண்டு பேரா இருந்தாலும் சரி, நான் தனிச்சுதான் இருப்பேன், அதிலே எது நேர்மையோ அதன்படி நான் நடப்பேன் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய நேர்மையான பார்வை இருக்கணும். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல அதிகமானவர்கள் எப்படி இருக்கிறாங்க தெரியுமா? குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதிகமானவருடைய விஷயம் எப்படி இருக்கிறது? இன் துதி அக்ஸர மன்ஃபில் அருள், அதிகமானவர்களுக்கு நீ கட்டுப்பட்டு விட்டால் அல்லாஹ்வினுடைய பாதையிலிருந்து அவர்கள் உன்னை தடுத்து விடுவார்கள். அதிகமானவர்களுக்கு கட்டுப்பட்டா எப்படியா இருக்கும்? அவன் செய்யறது கரெக்டு. நண்பர்கள் இந்த விஷயத்துல வழிகெடுவாங்க. ஆரம்பத்துல நம்முடைய பிள்ளைங்க சின்ன வயசுல வாப்பா அம்மா அப்படின்னு ஓடி வருவாங்க. தாய் தகப்பன் மீது பிள்ளைகளுக்கு அவ்வளவு நெருக்கம் இருக்கும். எத்தனை வயசு வரைக்கும் வருது? 10-12 வயசு வரைக்கும் வருது. அப்புறம் லேசா மாறுது. பிள்ளைகளுடைய பழக்க வழக்கம் எங்க போகிறது? நண்பர்களிடத்திலே போகிறது. நண்பர்கள் கொஞ்சம் மெஜாரிட்டியா போறாங்க, அவங்க கிட்ட ஒரு பழக்கம் ஏற்படுகிறது. நண்பர்கள்ட்ட என்னென்ன கெட்ட பழக்கம்லாம் வருகிறதோ அது நல்லது என்ற ஒரு சிந்தனை பிள்ளைங்கள்ட்ட வர ஆரம்பிக்கிறது. அதுக்கு என்ன காரணம்? அதிகமான நண்பர்கள் எதை செய்கிறார்களோ அதை சரின்னு சொல்லி நம்ம பிள்ளைய நினைப்பான்.
நம்ம புள்ள போய் ஒழுக்கமா இருக்க முடியுமா? அவனே ஒழுக்கமா இல்லை, அவனே சினிமா பார்க்கறான், அவனே ஊரை சுத்துறான், அவனே ரீல்ஸ் போடுறான். சமீபத்திலே ஒரு இஸ்லாமிய பெண்மணி, இப்ப ரீல்ஸினுடைய நிலைமையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு தெரியுமா? முஸ்லிம் பெண்கள் அவங்க ரீல்ஸ் போடுறதெல்லாம் இப்போ வந்து ஒரு ஃபேமஸ் ஆகி கொண்டு இருக்கிறது. அது ஆகிறது மட்டும் கிடையாது, பர்தாவை அணிந்து கொண்டு அதுல ஒரு ரீல்ஸ் மோகம், அதுல சினிமாவினுடைய பல விஷயங்களை செய்து காட்டி ஆடல் பாடல் கூத்து இது போன்ற விஷயங்களை செய்துவிட்டு, இதுதான் என்னுடைய சுதந்திரம், இதுதான் நான் கத்துக்கிட்ட பாடம். அதுக்கு என்ன மனநிலை தெரியுமா? அதிகமானவர்கள் எப்படி செய்கிறார்கள், அதிகமானவர்கள் எப்படி நடக்கிறாங்க என்ற பார்வை மனநிலை வந்து தவறான ஒரு வழிகட்டை நோக்கி போகக்கூடிய ஒரு நிலைமையும் வந்து கொண்டிருக்கிறது. அப்ப நேர்மைன்னா அப்படி கிடையாது. நேர்மைனா யார் என்ன வேணாலும் செய்யட்டும், நான் ஒழுக்கமா இருப்பேன், நான் நேர்மையாக இருப்பேன், நான் இறையச்சத்தோட இருப்பேன், நான் அல்லாஹ்வுக்கு பயந்து இருப்பேன் அப்படிங்கிற ஒரு உறுதியான மனநிலை வேணும். எந்த அளவுக்கு தெரியுமா? தவறு செய்து விட்டால் துணிச்சலா ஒத்துக்கிட்டதுக்கு பேர் தான் நேர்மை. தவறு செஞ்சதை நியாயப்படுத்தி மலிப்பி அதை தவறையே திரும்ப திரும்ப செய்யக்கூடிய ஒரு மனநிலைங்கிறது ஒரு மூமினுடைய பண்பாக இருக்கிறது. சகாபாக்களுடைய காலகட்டத்திலே அவங்களும் மனிதர்கள் தான், தவறு செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்க. ஆனாலும் எப்படி மாத்திக்கிட்டாங்கிறத பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதருடைய காலகட்டத்தில் மாயிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க வந்து விபச்சாரம் செஞ்சிட்டாங்க. அதை வந்து அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே நான் விபச்சாரம் செஞ்சிட்டேங்கிறாங்க. ரசூல்லா வந்து இல்லப்பா நீ போயிட்டு வா, ஏன்னா இஸ்லாமிய ஆட்சியில விபச்சாரம் செஞ்சா மரண தண்டனை, கல்லடி, அப்ப இப்படியான ஒரு தண்டனை இருக்கிறது. அவர் திருமணம் ஆனவர் தான். அப்ப அவர் வந்து கேட்கிறாரு, அல்லாஹ்வுடைய தூதரே செஞ்சிட்டாங்க, தவறு செஞ்சிட்டாங்க, அதுக்கு பிறகு உள்ள உறுத்துது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான்ல, அல்லாஹ்வினுடைய அடியார்கள் அல்லாஹ்வினுடைய வசனங்கள் சொல்லப்பட்டால் அவருடைய உள்ளங்கள் நடுநடுங்கும். தவறு செய்து விட்டாலும் அதை நியாயப்படுத்த வேண்டாம், தன்னை மாற்றிக் கொள்வார்கள், இறையச்சத்தை வெளிப்படுத்துவார்கள் என்பது திருமறை குர்ஆன் நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடமாக இருக்கிறது. இப்போ மாயிஸ் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை நான் விபச்சாரம் செஞ்சிட்டேன். இல்லப்பா நீ போ. ரசூல்லா ஏதாவது முத்தங்கத்தான் இருப்ப, சிம்பிளாக்குறாங்க ரசூல்லா. இல்ல கெட்டி கிட்டி அணைச்சி அந்த மாதிரி தெளிவாக நான் விபச்சாரம் செய்து விட்டேன். இப்ப அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் அதை ஒத்துக்கொண்டால் என்ன ஆகுது? கல்லடி, மரண தண்டனை அது கொடுக்கப்படுகிறது. அதை வாங்கி கொண்டு மரணித்து விடுகிறார்கள். எவ்வளவு பெரிய ஒரு நேர்மை பாத்தீங்களா? இது ஒரு பெரிய விஷயம், சாதாரண விஷயம் கிடையாது. அப்ப நேர்மை என்பது நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு கட்டத்திலையும் வரணும். நேர்மைங்கிறது தவறே செய்யாமல் இருக்கிறோம் அதுதான் நேர்மைங்கிறது கிடையாது. தவறு செஞ்சால் கூட அதை மாற்றி கொள்ள வேண்டும் என்பதும் அடிப்படை நேர்மை தான். நான் ஒன்னும் ஒரு பெரிய ஒரு பயங்கரமான ஆள் கிடையாது, பரிசுத்தமான ஆள் கிடையாது. அல்லாஹ் நாடினால் தவிர நானும் தவறு செய்யக்கூடியவன் தான், பொய் பேசக்கூடியவன் தான். ஆனாலும் நான் என்னை மாற்றிக் கொள்ளுவேன், என்னை திருத்திக் கொள்ளுவேன். நிச்சயமாக மரணத்தை சந்திக்கும் வரை நான் என்னை மாற்றிக் கொள்ளுவேன்கிற அந்த மனசு வருது பாருங்க, அது நேர்மையினுடைய அடையாளம். நேர்மை அப்படி வரணும். அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்துல ஒரு நபி தோழர் அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அவங்களுடைய தகப்பனார் வந்து ஒரு சொத்தை கொடுக்குறாங்க. தாயார் வந்து ஏத்துக்கிட மாட்டேங்கிறாங்க. தாயார் சொல்றாங்க, இந்த சொத்தை வந்து அந்த மகனுக்கு கொடுக்கறதுல அல்லாஹ்வுடைய தூதர் வந்து சாட்சியா இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்ப பிரச்சனை அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வருது. நூமான் பின் பஷீர் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட பிரச்சனை வருது. ரசூல்லா கேட்கறாங்க, இந்த மகனுக்கு நீ எல்லா சொத்தையும் கொடுக்குறியப்பா, வேற பிள்ளைங்க இருக்காங்களான்னு கேட்கறாங்க. வேற பிள்ளைங்க ஏதாவது இருக்காங்களா அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கறாங்க. ஆமா, வேற பிள்ளைங்க இருக்கிறாங்க, பசங்க இருக்கிறாங்க அப்படின்னா இந்த அநீதிக்கு என்ன சாட்சியாக்காத, மற்ற பிள்ளைங்க இருக்காங்களா இல்லையா? நேர்மைனா என்ன? உங்களுக்கு 4 பிள்ளைகள் 5 பிள்ளைகள் இருந்தால் ஒரு பிள்ளைக்கு மட்டும் எல்லாத்தையும் எழுதி வைப்பீங்களா? அதுதான் நேர்மையா? அப்ப மீதி 4 பிள்ளைங்களுடைய நிலைமை என்ன? உங்க பிள்ளை தானே, உங்க ரத்தம் தானே? அல்லது 4 பேரும் பொருந்திக்கிட்டாங்களா, 3 பேரும் பொருந்திக்கிட்டாங்களா? நேர்மைனா என்ன? நீங்கள் வாழும் போதே நீங்கள் ஒரு பிள்ளைக்கு சார்பா நடக்கக்கூடாது, நேர்மையாக அனைவருக்கும் பங்கிட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறத அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க பாருங்க. இந்த நேர்மை என்பது அவ்வளவு ஒரு முக்கியமாக இஸ்லாத்திலே பார்க்கப்படுகிறது. எல்லா விஷயத்திலையும் அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி நடந்திருக்கிறாங்க. தீமையான விஷயத்தை தட்டி கேட்பதில் கூட ஒரு நேர்மை இருக்கிறது, ஒரு அழகிய பண்பு இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு பயணத்துல போறாங்க. போகக்கூடிய நேரத்துல பின்னால ஒரு நபி தோழர் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஃபலுல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஒரு பெண்மணி வந்து அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட சட்டம் கேட்கிறாங்க. அப்போ அவங்க கொஞ்சம் பார்க்கறதுக்கு அழகா இருக்கிறாங்க. ஃபலுல் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்கன்னு சொன்னா அப்படியே திரும்பி பார்க்கறாங்க அந்த பெண்ணை, அவங்க முகத்தை பார்க்கறாங்க. ரசூலா வந்து சஹாபியினுடைய முகத்தை வந்து அப்படி திருப்பி முகத்தை லேசா திருப்புறாங்க. ஃபலுல் ரலியல்லாஹு அன்ஹுடைய முகத்தை வந்து திருப்புறாங்க. நான் தானப்பா சட்டம் சொல்லிட்டு இருக்கிறேன், நீ எதுக்கு பாக்குற அப்படின்னு சொல்லி அழகான முறையில திருப்புறாங்க. அப்போ ஒரு செயலை செய்யக்கூடாது, அது தவறான விஷயங்கிறத அல்லாஹ்வுடைய தூதர் எவ்வளவு நேர்மையா எவ்வளவு அழகா அந்த தவறை வந்து தன்னுடைய தோழருக்கு எடுத்து காட்டி திருப்புறாங்க பாருங்க, அந்த ஃபேஸை திருப்புறாங்க பாருங்க. அதான் நேர்மைங்கிறது.
அந்த செயலை இந்த செயலை நீங்க செய்யக்கூடாதுங்கிற நம்மளா இருந்தா என்ன சொல்லுவோம்? நம்ம மனநிலை என்ன சொல்லுவோம்? நம்ம வேற மாதிரி அதை கிண்டல் பண்ணுவோம். என்ன தம்பி இன்னைக்கு ஆள் சரியில்லையே, வேற மாதிரி அவருடைய தவறை சுட்டி காட்டுங்கிற பேர்ல ஏற்ற இறக்கத்தோட கேலியா கிண்டலா பேசுவோம். ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் அழகிய முறையிலே அவங்களுடைய முகத்தை திருப்பி அவருடைய தவறை சுட்டி காட்டி தன்னுடைய நேர்மையை அதிலே நிலைநாட்டுகிறார்கள். இன்னைக்கு சமீபத்தில் ஒரு செய்தியை நம்ம கேள்விப்படுறோம். அம்மாபட்டினம் என்று சொல்லக்கூடிய ஒரு அந்த ஊர் தான் நினைக்கிறேன். ஒரு ஊர்ல அங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இரவு சாப்பாடு வழங்கக்கூடிய நேரத்தில் ஒரு பெண்மணி தவறாக டோக்கன் வாங்கிட்டு வந்துட்டாங்க, போலியான ஒரு டோக்கனை வாங்கிட்டு வந்துட்டாங்கன்னு சொல்லி முகத்தை மூடி ஏமாத்துறாங்கன்னு சொல்லி அந்த முகத்தை என்ன செய்யறாங்கன்னு கேட்டா துணியை பிடிச்சி இழுக்கிறார்கள். பாருங்க, ஒரு தவறை சுட்டி காட்டும் போது எப்படி நேர்மை இருக்கணும். தப்பாக அவங்க வந்து டோக்கனை கொடுத்து வாங்குற மாதிரி இருந்தால் கூட அந்த தவறை சுட்டி காட்டக்கூடிய நேரத்திலே நம்மிடத்தில் எவ்வளவு நேர்மை இருக்கணும். அப்போ நேர்மை என்பது ஒரு சாதாரண விஷயம் இல்லை, அது ஒரு அழகிய பண்பாக இருக்கிறது. அதை வளர்த்து கொண்டு இம்மையிலையும் மறுமையிலையும் வெற்றி அடையக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும் என கூறி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன்.
الله أكبر الله.